Hi friends, welcome to Dhanash vlog channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ வாட்ச் பண்ணி என்கரேஜ் பண்ணுறதுக்கு. அப்படியே கொஞ்சம் கமெண்டும் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்த்துருப்பீங்க. அதோட இன்னும் பாதி பார்ட் தான் நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். எல்லா பாட்டுமே நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம லைனிங்கை தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அதனால தான் நான் எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சுக்குவேன். எப்படி எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோவை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இதில் பாருங்கள், பேக் பார்ட்டை எடுத்து நான் ஜாயின் பண்ணுறேன் லைனிங்கையும் இதையும். அந்த லைனிங் வந்து என்ன, அவங்க வந்து பேக்கில் என்ன கேட்டாங்கன்னா, அந்த கீழே வந்து ஒரு லைட்டாக ஒரு கோல்டன் பார்டர் மாதிரி இருந்துச்சு. அந்த பார்டர் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா துணி மடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கழுத்து தான் நான் என்றைக்குமே வந்து லைனிங் அடிச்சுட்டு திருப்புவேன். லைனிங் அடிச்சுட்டு கழுத்து திருப்பும் போது கீழே வந்து இறங்கி வந்துடும். அப்போ வந்து நமக்கு அந்த பார்டர் வந்து உள்ளே வந்து நம்ம கொடுத்துருக்க துணியிலேருந்து இல்லாமல் போயிடும், பார்டர் வராது. எக்ஸ்ட்ராவாக துணி கீழே மடக்கி அடிக்கிறக்குள்ளதுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியாவாக நான் இதை ஃபாலோ பண்ணேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கெலாம் வந்துச்சுன்னா இந்த ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த பார்டர் கிட்ட நான் ஒரு ஊக்கு மாதிரி எல்லா இடத்துலையும் பின் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து துணி வந்து அங்கிட்டு இங்கிட்டு நகலாது, நகலாமல் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே எக்ஸ்ட்ராவாக துணி போனால் கூட பரவாயில்ல, நம்ம லைனிங் துணி இப்போ கரெக்டாக கழுத்தை அடித்து திருப்பி நம்ம திருப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்டர் கரெக்டாக பின்னாடி கீழே வந்து நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அப்படியே இருக்கும். இது ஒரு சின்ன ஈஸி மெத்தட். நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவே பார்டர் கரெக்டாக வந்துச்சு. நீங்களும் வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பேக் பார்ட்டு அதே மாதிரி கழுத்தை அடித்து திருப்பிட்டேன். இப்போ நம்ம அந்த மாதிரி பின் குத்தாமல் நான் கழுத்தை அடித்து திருப்பி இருந்தேன்னா கீழே வந்து கரெக்டான அந்த பார்டர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. எப்படியும் கொஞ்சம் உள்ளே போய் வச்சு அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நான் இப்போ பின் பண்ணி நான் திருப்பினதுனால கரெக்டாக அந்த பின் அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னை எடுத்துட்டு அதை அப்படியே மடைச்சி போட்டு நம்ம இப்போ இது பண்ணதுக்கப்புறம் பார்டர் வந்து கரெக்டாக வந்துச்சுங்க. எக்ஸ்ட்ராவாக கீழே வந்து கொஞ்சம் பார்டருக்கு கீழே துணியே இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு துணியே இருந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம மடிக்க முடியும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம அந்த அப்போ நம்ம தேவைப்படுற அளவுக்கு மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அதிக துணி போயிடும், பார்டர் வந்து உங்களுக்கு தெரியாது. அதுக்கு தான் நான் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்டர் பாருங்க, இப்போ நான் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன், கரெக்டாக வந்துச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும் லைன் கிளாத் வந்து கீழே எக்ஸ்ட்ராவாக இருக்குது, பட் ஆனால் ப்ளவுஸ் கரெக்ட் மேலே ஏறி இருக்கு. நமக்கு வந்து லைனிங் கிளாத் தான் கரெக்டான அளவு, அதையும் நம்ம என்றைக்குமே மாற்றக்கூடாது, ஓகேங்களா?
இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை வந்து கரெக்டாக நம்ம மடிப்பு எங்கே வருதோ, எந்த அளவுக்கு நம்ம மடித்து தைக்கிறதுக்கு லைனிங் கிளாத் விட்டோமோ அந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக பார்டர் வந்திருக்கும். பாருங்க, வச்சு அளந்து பார்த்துக்கிட்டேன் ஒரு தடவை, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பின் பண்ணி வச்சதுனால நமக்கு கரெக்டாக ஃபிட்டிங்காக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த துணி விலகாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக அதில் ஒரு தையல் கொடுத்துருவோம். நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கீழே இருக்கு பாருங்க, அதை வந்து கட் பண்ணி எடுக்காதீங்க. கட் பண்ணி எடுக்காம அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா மடிச்சு உள்ள வச்சு திருப்புங்க. நான் இப்போ பண்றது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து பா முதுகு கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா பார்டர் திக்காகவும் நல்லா உங்களுக்கு முதுகு வந்து கொஞ்சம் ஃபிட்டாகவும் இருந்த மாதிரி இருக்கும். கால் இன்ச்சு கொடுத்ததுனால அந்த கால் இன்ச்சுக்குள்ள அந்த துணி அவ்வளோத்தையும் நான் மடிச்சு வச்சிடுறேன் பாருங்க. சின்னதா மடிங்க, ரொம்ப லென்த்தாகவும் மடிக்காம அது கரெக்டாக அந்த இதுக்குள்ள போயிடணும். லைனிங் கிளாத்தும் வெளியே வரக்கூடாது. கரெக்டாக மடிச்சிட்டேன் பாருங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுக்கலாம். சில பேர் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம அடிக்கலாம். அதை காட்டிலும் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கீழே வந்து முதுகு பகுதியிட்ட அந்த பார்டர் வந்து நல்லா திக்கா இருக்கும். உங்களுக்கு முதுகு வந்து ஃபிட்டா இருக்கும். பின்ன முன்னாடி ஊக்கு மாட்டும் போது நல்லா ஸ்டிஃபாக வந்துடும். இப்போ அந்த துணியை அப்படியே மடிச்சு அடிச்சிங்கன்னா அந்த பார்டரும் உங்களுக்கு இருக்கும். அந்த கால் இன்ச்சு கரெக்டாக நம்ம தையலும் போட்டு அந்த இதை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஊக் போட்டு செஞ்ச மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. பின் பண்ணி நிறைய பேர் இந்த மாதிரி பார்டர் கீழெல்லாம் பெருசாக இல்லாமல் சிறுசாக இருக்கும், என்ன செய்ய யோசிப்பீங்க. கழுத்தை அடித்து திருப்பும் போது இன்னொன்று என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, சாரி கேமரா நகன்றுச்சு. ஓகே, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கழுத்தை அடிச்சு திருப்பாம இந்த மாதிரி இது பண்ண அடிக்க வேண்டியது இருக்கே என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அடிச்சு திருப்பிட்டு மேலே கழுத்தை வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தனியா அந்த நம்ம நார்மல் பிளவுஸ்க்கு கிராஸ் பீஸ் வெட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிராஸ் பீஸ் வெட்டி கழுத்தை திருப்பிடுவாங்க. அப்படி திருப்புறது காட்டிலும் இது நம்ம கொஞ்சம் ஈஸியான மெத்தட் இல்லையா? நம்ம அப்படியே லைனிங்கை போட்டு திருப்புறது ரொம்ப ஈஸி மெத்தடு. கழுத்துக்குன்னு தனியாக துணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு ஒரு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அக்கா உங்களோட வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் பேசுறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அடுத்த சாரீ கட்டிங்லலாம் போடணும்னு ஆசையா இருக்கு. பட் குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாங்க இல்லையா, அதனால ரொம்ப வீட்டில் ஒரே சேட்டை. இது எப்பயுமே நான் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த காலையில டைமிங் தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்புறம் ஈவினிங் வந்து மதியம் ஃபுல்லாக நமக்கு வேலையே சரியா இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டியூஷன் எடுக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு ஒர்க் போயிடும். காலையில மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறம். அந்த டைமிங்ல தான் நான் ஒரு பிளவுஸ் வந்து அழகா ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு பெர்ஃபெக்டா இருக்கும் டைமிங்கு. அடுத்தடுத்து வீடியோஸ் கொஞ்சம் போடுறேன், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வரும், எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக தான் இருக்கும்.
கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கொடுத்துட்டும் போயிருக்காங்க. ஒருத்தவங்க சாரீலலாம் பட்டு பாவாடை சட்டை தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது தைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சின்ன பொண்ணுக்கு. அதெல்லாம் இருக்கு. பட் இவங்க என் குழந்தைங்க சேட்டனால தான் இப்படி இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து ஒட்டு கொடுக்கறது தாங்க. ஈஸியாக எப்படி ஒட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதற்கு தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க என்னோட சேனல்ல போய் வாட்ச் பண்ணி பாருங்க. நிறைய அந்த சேனல்ல நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய வியூஸ் போச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த அளவுக்கு வேணுமோ ஒட்டு கொடுக்கறதுக்கு நாலே நாலு பீஸ் நம்ம எங்க வேணும்ன்றது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆம்கோல் கிட்ட மட்டும்தான் நமக்கு வந்து ஒட்டு கொடுக்கறதுக்கு துணி வேணும். மற்றபடி நமக்கு அதிகமான கை ஒட்டு கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால ஆம்கோல் கிட்ட மட்டும் ஒட்டு கொடுக்குற மாதிரி கொஞ்சோண்டு துணி எடுத்து அதை லைனிங்கோட ஜாயின் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன்றதை பாருங்க. லைனிங்கோட சேர்த்து நம்ம அடிச்சுக்கலாம். சுத்தி ஒரு தையல் கொடுத்துக்கலாம், துணி மூவ் ஆகாம இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, தையல் வந்து ஈஸியாக கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணி, நான் ரெண்டு கைக்கு ரெண்டு சைடும் வேணும் அப்படின்றப்ப நாலாக கட் பண்ணிக்கிறேன். நாலாக மடித்து ஒரே சைஸாக மடித்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கைப்பகுதியில் சைடில் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை வந்து ரொம்ப லென்த்தாக இல்லாமல் நல்லா நீட்டாக அதிகமாக ஒட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சில பேர் லென்த்தாக ஃபுல்லாக ஒட்டு கொடுத்து இங்கேயும் இந்த கைக்கு ஒட்டு கொடுத்து அந்த கை இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு டக்குன்னு கிடச்சிடும். டக்குன்னு அதை வச்சு லைனிங் வச்சு ஒரு சுற்றி ஒரு தையல் கொடுத்து ஈஸியாக நம்ம திருப்பிடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி தான் நான் எல்லா கைக்குமே ஒட்டு கொடுப்பேன். ஒவ்வொரு அளவுகளுக்கும் இப்படி அப்படி அப்படின்லாம் மாத்திர மாதிரி இல்லை. என்னோட ஸ்டிச்சிங் மெத்தடே இது ஒரு மெத்தடு தாங்க. இதை வச்சு தான் நான் எல்லா ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணுவேன். நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். உங்கள் ப்ளவுஸும் உங்களாலேயே ஃபுல்ஃபில்லாக தச்சு முடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்து போட் நெக் மாடலில் முன்னாடி இந்த ஃப்ரண்ட்ல இந்த கட்டிங் வச்சு போடுறலான்னு இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் அண்ட் மோட்டிவேஷன் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கமெண்ட்டை படிக்கும் போதே எனக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷம் தாங்க எனக்கு. ரொம்ப பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல. ஓகே, இப்போ ரெண்டு கையுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இங்கிட்ட இங்கிட்ட கூட குறைய இருக்கிறதெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணாதீங்க. சென்டர் பார்ட் மட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. சென்டர் பார்ட் மட்டும் கரெக்டாக நம்ம ஆம்கோல் கிட்ட ஷோல்டரில் கரெக்டாக வச்சு திருப்புற மாதிரி அந்த அந்த இடத்த மட்டும் ஒரு அக்காத் பண்ணிக்கோங்க. நீட்டாக அண்ட் பர்ஃபெக்டாக வந்துடும்.
ஃபுல்லாக லென்த்தாக போட்டால் ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரியான ஒரு இது உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக பார்க்குறப்ப இன்னைக்கு பாதி பார்ட் நாளைக்கு பாதி பார்ட் போடுறப்ப உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்கணும் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும். அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக போடாமல் போர் அடிக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக போட்டுருக்கேன். பிகினர்ஸ்க்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கைப்பகுதியை அந்த சைடில் வந்து குடஞ்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. எங்கே எங்கே எக்ஸ்ட்ரா துணி தெரிஞ்சிச்சோ அந்த துணியெல்லாம் கட் பண்ணி நூல்லாம் கட் பண்ணிக்கோங்க இல்லைங்க, ஓகேங்களா. ரெண்டையும் இப்போ சமமாக வச்சுட்டு சென்டர்ல இருந்து நம்ம வந்து இது கொடுத்துடலாம். எஸ் சின்ன எஸ் ஷேப்பில் வந்து நமக்கு வந்து கட் பண்ணால் போதுங்க. ஒரு நாள் லைவ் வருவோமா லைவ் வீடியோவில்? ஆனால் லைவ் வரலாம் எனக்கு. லைவ் வந்தால் நான் மிஷின் சவுண்டு தான் கேட்கும், அதுதான் நான் யோசிக்கிறேன். மிஷின் சவுண்டு கேட்கும், உங்ககிட்ட நான் பேசுறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதான் ஒரு நாள் லைவ் வரலான்னு யோசிக்கிறேன். பார்ப்போம், லைவ் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வர்றேன். உங்கள் எல்லாருக்கும் உங்களோட டவுட்லாம் கிளியர் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரியாத மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் எனக்குள்ளதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கரெக்டாக சரிசமமாக இருக்கிற மாதிரி ரெண்டு கை சைடும் வச்சு கரெக்டாக வந்து எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். சென்டர் பகுதி மட்டும் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. கையை ஜாயின் பண்ணும்போது என்றைக்குமே லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டாக வச்சு இது பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.